உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.
ஒரு குளத்தை நம்ம மூடி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கட்டுறோம், பஸ் ஸ்டாண்டு கட்டுறோம், எதை கட்டுறோம்னா இத்தனை வகையரா biodiversity we are losing. R O water சுத்தமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு டபிள்யூ ஹெல்த் ஆர்கனைசேஷன் போட்டு சொல்லியிருக்கு. மெட்ரோ வாட்டரில் இருக்கிற சயின்டிஸ்ட் போட்டு கொடுத்தாரு. இந்த சிம்பிள் வாட்டர் ஃபில்டரே போதும். பிளாஸ்டிக்கை ப்ராசஸ் பண்ணி இது ஒரு ஆயில் பண்ணலாம் பிளாஸ்டிக்லேருந்து. ஹியூமன் பீயிங்ஸ் அழிஞ்சு போச்சுன்னா the planet will flourish. ஒரு தேனி அழிஞ்சு போச்சுன்னா பிளானட் will not survive. நிறைய ஒன்று சேர்ந்து வைக்கிறதுல இந்த முறையினால பெஸ்ட் கண்ட்ரோல் ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே இந்த என்டையர் இதில் நாங்கள் வந்து ஜீரோ கெமிக்கல் செல்ல பிராணிகள் இங்கே அடக்கம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு தோட்டம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து நாங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் போர்ட்ஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து ஃபுல்லாக நேச்சுரல் பெஸ்டிசைட்ஸ், அது எப்படி இப்போ பூச்சிக்கொல்லிகளை என்ன எப்படி செய்யறதுன்னு உள்ளது, இந்த மாதிரி உள்ள பயோடைவர்சிட்டி அதுக்குள்ளே இருக்குன்னு இதில் தெரியும். ஒரு குளத்தை நம்ம மூடி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கட்டுறோம், பஸ் ஸ்டாண்டு கட்டுறோம், எதை கட்டுறோம்னா இத்தனை வகையரா பேர்ட்ஸு எல்லாம் எத்தனையோ விதமான பயோடைவர்சிட்டி we are losing. இங்கே வந்து வாட்டர் ஹார்வெஸ்டிங் இந்தியாவில் நிறைய இடத்துல பண்ணதை பற்றி இருக்குது. இங்கே sustainable development கோல்ஸ் இருக்குது. அப்புறம் எனக்கு ஒரு முக்கியமான கொள்கை என்னன்னா, எல்லாருமே ஆர்ஓ வாட்டர் ஆர்ஓ வாட்டர்னு நினைக்கிறீங்க. ஆர்ஓ வாட்டர் சுத்தமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு டபிள்யூ ஹெல்த் ஆர்கனைசேஷன் போட்டு சொல்லியிருக்கு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்கு. ஆர்ஓ தண்ணி நம்மளுக்கு நல்லது இல்லை, அது வந்து நம்மளுக்கு கெடுதல் செய்யும், அது டீமினரலைஸ் பண்ணுறது, தண்ணியில் இருக்கிற முக்கியமான பொருட்களை அது வெளியில் எடுக்கிறது. அதனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அதை ஆர்டர் போட்டதுனால இப்போ ஆர்ஓ விற்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதெல்லாம் ஆட் பண்ணி விற்கிறோம், ஃபஸ்ட்டு எடுக்கிறீங்க அப்புறம் ஆட் பண்ணுறீங்க, இந்த ஆர்ஓவே தேவையில்லை. என்னை கேட்டால் அந்த பொருள் நான் ஒரு சிம்பிள் வாட்டர் ஃபில்டர், இது எனக்கு சுப்பிரமணியம் சொல்லி மெட்ரோ வாட்டரில் இருக்கிற சயின்டிஸ்ட் போட்டு கொடுத்தாரு, இந்த சிம்பிள் வாட்டர் ஃபில்டரே போதும். நான் என்னோடய வீட்டில் எந்த ஃபில்டரும் கிடையாது. நான் வந்து சும்மா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்றேன். நானும் அந்த தண்ணி தான். எங்கள் அம்மா தொண்ணூற்றி ரெண்டு வயசு இருக்குது. வேறு நாங்கள் எந்த அக்வா கார்டும் போடலை, ஆர்ஓவும் போடலை, ஒன்றும் இல்லை. நாங்கள்லாம் நல்லா தான் இருக்கணும். இது வந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு. இது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் மக்கிற குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து மக்கிற குப்பை எப்படி மக்கிறது. இது வந்து ஐஐடியில் சில டாக்டர் இந்துமதின்னு சொல்லி ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் வாட்டர் இதில் இருக்கிறாங்க. அவங்க வந்து யூரின் தனியாக கலெக்ட் பண்ணி யூரின்லேருந்து ரெண்டு ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டைவைட்டுன்னு சொல்கிற ப்ராடக்ட் அமோனியா, வாட்டர்லெஸ் யூரினல்னு ஒன்று தயார் பண்ண, அது நாங்கள் மாடல் வெளியில் வச்சுருக்கோம். இவங்க என்ஜிஓ இந்தியா வந்து பல ஸ்கூல்களில் வாட்டர்லெஸ் யூரினல் போடுறாங்க, தண்ணி இல்லாத யூரினல். அது நம்ம சிட்டிஸுக்கெல்லாம் அந்த தண்ணி இல்லாத யூரினல் வந்தாலே மக்களுக்கு சிட்டியில் பெரிய டாய்லெட் தேவை, யூரினல் தான் தேவை. நிறைய ஒரு டாய்லெட்டுக்கு நூறு யூரினல் வேணும். மனுஷன் யூரினுக்கு தான் வெளியில் பப்ளிக் ஸ்பேஸில் யூரின் தான் ரொம்ப. அதில் தண்ணி இல்லாத யூரினலாக இருந்தாலும் எத்தனை இடத்துல போடலாம், தாராளமாக போடலாம். தண்ணிக்காக வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அந்த தண்ணி இல்லாத யூரின்லேருந்து எடுக்கிற யூனிட் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம். அந்த ஸ்டைவைட்டு அவங்க பண்ண ப்ராடக்ட்ஸை ஐஐடியில் அந்த முறையை காட்டியிருக்காங்க. ஸ்டைவைட்டு ஸ்ட்ரூவைட்டுன்னு சொல்கிற ஒரு ப்ராடக்ட்டு இந்த ஐஐடியில் இது வாட்டர்லெஸ் யூரினல்லேருந்து எடுத்த யூரின், வாட்டர் தொடாத யூரின்லேருந்து எடுத்தால் இந்த ப்ராடக்ட் பண்ணலாம். அதே மாதிரி அமோனியா, இது ரொம்ப காசு கொடுத்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இது வாங்கி யூஸ் பண்ண இது பண்ணுறாங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக்லேருந்து பிளாஸ்டிக்கை ப்ரோசஸ் பண்ணி இது பைரோலோசிஸ் ஆயில், ஒரு ஆயில் பண்ணலாம் பிளாஸ்டிக்லேருந்து. நம்ம பிளாஸ்டிக் இதெல்லாம் இருக்குல்ல பைய, அதை மாதிரி அதுலேருந்து எடுத்து இதை பண்ணுறாங்க. இது பயோசார், இது வந்து கோலுக்கு பதிலாக பிளாஸ்டிக்லேருந்து நம்ம இது இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து நம்ம வந்து இஸ்திரி பெட்டிக்கு இதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். மற்ற கோல் மாதிரியே யூஸ் பண்ணலாம். From plastic. This has been done by I I T. அது வந்து லீஃப் கம்போஸ்டர். இலையில ஈரம் கிடையாது, அதில் ஈரத்தை ஒழி போடணும். ஈரத்தை போட்டு சாணியை போட்டால் அது கரைஞ்சு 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 ஃபுல்லாக குப்பை ஆகிடும், இதாகிடும், நியூட்ரியன்ட் ஆகிடும். சோலான்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு, இது வந்து மாடுக்கு ரொம்ப நல்ல தீவனம், கோழிக்கு ரொம்ப நல்ல தீவனம். ஒன்றரை இன்ச்சு இதில் நாங்கள் கொஞ்சம் தண்ணி போட்டு சாணி போட்டு விட்டானா இது நல்ல, இது வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கு ஒரு லைவ்லிஹுட். இது ஒன்று அசோலா. நீங்கள் அசோலா பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எங்கள் தேனி தேனி வளர்ப்பு நாங்கள் காட்டுறோம். தேனி ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்தில் தேனி அழிஞ்சு போச்சுன்னா ஏழே ஏழு நாட்களுள்ள இந்த உலகமே அழிஞ்சு போயிடும். ஹியூமன் பீயிங்ஸ் அழிஞ்சு போச்சுன்னா இந்த பிளானட் will flourish. ஒரு தேனி அழிஞ்சு போச்சுன்னா planet will not survive, planet will die. இது என்னுடைய பழைய காலம் வெள்ளு, அந்த புள்ளி இதில் தான் தண்ணி எடுக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், இது மழை தண்ணி, அவ்வளோ பியூட்டிஃபுல் தண்ணி. ஆஹா, இது வந்து நாங்கள் விவசாயம் செய்கிற இடம். இது ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்கும், அவ்வளோதான் நம்ம விவசாயம் செய்கிறோம். இதுவும் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறோம். இது வந்து நம்ம perma culture and natural farming methods தான் செய்கிறோம். எல்லாம் கலந்து இங்கே நம்ம விவசாயம் செய்கிறோம். இதில் ஆறு வகையான சிறுதானியங்கள், நாலு வகையான நெல், பலவிதமான எண்ணெய் வித்துகள், ப்ளஸ் வெஜிடபிள்ஸு, ப்ளஸ் டியூபர்ஸு, மரவள்ளிக்கிழங்கு, இஞ்சி, மா இஞ்சி, இதெல்லாம் மண் மண்ணுக்கு கீழே இதெல்லாம் கலந்து போட்டு செய்கிற விவசாயம். ஒரு பத்து சென்ட்டுக்குள்ளேயே நம்ம நம்மளுக்கு தேவை. ப்ளஸ்ஸு முருங்காய், கொஞ்சம் வாழை மரம், இதெல்லாம் நாங்கள் கலந்து கலந்து போட்டுறோம். டொமேட்டோ, எல்லா வெஜிடபிள்ஸும் இங்கே இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி வெஜிடபிள் நிறைய ஒன்று சேர்ந்து வைக்கிறதுல எங்களுக்கு எல்லாமே ரேஸ்ட் பெட்ஸில் நம்ம நடுறோம். அந்த தண்ணி அப்படியே எங்கேயும் தேங்கி நிற்காதபடி நாங்கள் அதில் நட்டானா அந்த எல்லாத்துக்கும் வளர்றதுக்கு ஒரு நல்ல இதில் முக்கியமாக எங்களுடைய நாங்கள் என்ன இதுலேருந்து கற்றுக்கிட்டோன்னா, நாங்களுக்கு எங்களுக்கு இந்த முறையினால் பெஸ்ட் கண்ட்ரோல் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு பூச்சி ஏதோ ஒன்று தாக்க வரும்போது பக்கத்தில் இருக்கிற பூச்சி இதை தாக்குறது, அந்த பூச்சி பூச்சிக்கு தாக்குது, அது ஒன்று. ரெண்டாவது, ஒரே மாதிரி நீங்கள் நட்டு விட்டான்னா அந்த பூச்சிக்கு விருந்து ஃபுல்லாகவே சாப்பிட்டு போகலாம். ஒன்றுலேருந்து சாப்பிட்டு அடுத்தது சாப்பிட முடியாது, அதுக்கு அது அடுத்தது நோக்கி போகணும். அப்போ அதுனே அதுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு so this is the best biological control. Plus இங்கே இந்த என்டையர் இதில் நாங்கள் வந்து ஜீரோ கெமிக்கல்ஸ், எந்த ரசாயனமும் போடலை. இது நாங்கள் வந்து கொஞ்சம் உரங்கள் வந்து இந்த உரம் இந்த நீமஸ்திரா அந்த மாதிரி உரங்கள் பண்ணி போடுறோம். அது போக சாணி போடுறோம். அப்புறம் முழுக்க முழுக்க இந்த இழ தலைகளை வந்து மக்கி மக்கி அதுதான் நம்மளுக்கு சாயிலை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறது. இங்கே எல்லா விதமான இது வரும். இந்த மக்கள் வரும்போது, குழந்தைகள் வரும்போது நாங்கள் ஹார்வெஸ்ட் சீசனில் அவங்களே ஹார்வெஸ்ட் பண்ண சொல்கிறோம், அவங்களே அறுவடை பண்ண சொல்கிறோம், இங்கேருந்து பறித்து சாப்பிட சொல்கிறோம். அதெல்லாம் அவங்க டவுனில் இருக்கிற மக்கள் சிறுதானியம்னா என்ன பார்த்ததில்ல, டொமேட்டோ கூட இதில் பார்த்ததில்ல, செடியில் பார்த்ததில்ல, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு இது. ப்ளஸ்ஸு இங்கே வந்து நாங்கள் கீஹோல் மெத்தடுன்னு சொல்கிறோம். இந்த மெத்தடில் வந்து இது எல்லாமே நாங்கள் எப்படி டிசைட் பண்ணுங்க, தண்ணி நின்று நின்று வரும், மண் அரிக்காமல் இருக்கும். ப்ளஸ் இங்கே ஒரு சேனல் போட்டு இந்த வழியாக வர தண்ணி ஃபுல்லாக அங்கே ஒரு ஒரு கலெக்ஷன் சென்டருக்கு போய் நிற்கும். இதில் மாதுளம் இருக்குது, மாமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, சப்போட்டா, நெல்லி, லெமன். அதிகமாக ட்ரீஸ் போடலை. ஆனால் அதிகமாக ட்ரீஸ் போடலைன்னா இந்த வெஜிடபிள்ஸ் போட முடியாது. ஓரளவுக்கு நாங்கள் போட்டு காட்டுவோம். இது வந்து இதை வந்து நாங்கள் இது கொஞ்சம் மாற்றி அமைச்சு இது ஃபுல்லாக இந்த ரவுண்டுக்குள்ளே ஒரு நியூட்ரியன் கார்டன்னு பண்ண போகிறோம். நடுவில் ஒரு ஒரு ஃப்ரூட் ட்ரீ, ப்ளஸ் ஒவ்வொன்று கீரைனா கீரை, அப்புறம் வேறு எந்த ஆயில் சீடு எல்லாமே இந்த ரவுண்டுக்குள்ளே பண்ணுற. நாங்கள் ஆந்திராவில் ஒரு நல்ல மாடல் பார்த்தோம், நேச்சுரல் farming. அது வந்து இங்கே நாங்கள் செய்யணும்னு பார்க்குறோம். நாங்கள் ஒரு குரூப்பாக போய் பார்த்துட்டு வந்தோம். அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் கற்றுக்கிட்டு அதை நாங்கள் பண்ண போகிறோம். ஆர்வமாக நான் செஞ்சுட்டு இருக்கிறது வெற்றி வேர் கல்டிவேஷன். வெட்டி வேர் மாதிரி ஒரு அற்புதமான செடியே கிடையாது. இந்த வெட்டி வேர் நடுறதுனால ஃபஸ்ட்டு பூமிக்குள்ளே தண்ணியை கொண்டு போயிடும், ப்ளஸ் நிலத்தை ஸ்ட்ராங் பண்ணும். எந்த குளத்துக்கு கரையிலையும் வெட்டி வேரை போட்டால் அந்த குளத்து கரையை ஸ்ட்ராங் பண்ணும். ஒரு ரோட் சைடில் போட்டால் ரோடை ஸ்ட்ராங் பண்ணும். அந்த ஃபுல்லாக இது பூமிக்குள்ளே கொண்டு போகும். த தண்ணியை எல்லா இயற்கையில் இருக்கக்கூடிய உரங்களே இது பூமிக்குள்ளே கொண்டு போகும். அது மட்டும் இல்லை, இதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த வேர், அந்த மாதிரி அற்புதமான ஒரு வேர் உலகத்திலே கிடையாது. இந்த வெட்டி வேறு பேருன்னு சொல்லி தமிழ் பேர், அது இங்கிலீஷில் கூட வெட்டி வேர்னு தான் அதுக்கு பேர்.
இன்டர்நேஷ்னல் வெட்டிவேர் அசோசியேஷன் ஒன்று வச்சுருக்கான். உலகத்தில் இருக்கிற வெட்டிவேர்லாம் அதில் இந்தியா மெம்பர் கிடையாது. வெட்டிவேர் பேரே நம்மள் தான். இதே மாதிரி இந்த ஐடியாவில் நாங்கள் வந்து அந்த சைடு குளம் இருக்குது, அது பஞ்சாயத்துடைய குளம். அங்கே வந்து நாங்கள் ஃபுட் ஃபாரஸ்ட் க்ரியேட் பண்ணுறது பஞ்சாயத்தோடு இணைந்து செஞ்சிடும். ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி, ஒரு காடு மாதிரி அதுக்கு ஃபுட் தானியங்கள் இருந்தானா இங்கே வந்து சாப்பிடக்கூடிய மயில் அங்கேயே சாப்பிடும், இங்கே வந்து பறிச்சுட்டு போகிற குரங்கு அங்கேயே சாப்பிடும். ஒரு சுய உதவி குழுக்கள் சொல்லியிருந்தால் அந்த மண்புழு நம்ம சாதாரண நிலத்திலே இருக்குது. ஆனால் அதை நம்ம கல்டிவேட் பண்ணி விட்டான்னா அதில் நல்லா உரம் கிடைக்கும். இது வந்து எல்லா நர்சரியிலே இந்த மண்புழு உரமும் இப்போ விற்கிறாங்க. அந்த மண்புழு அங்கே இது பண்ணான்னா அதை அது ஒரு வேலை வாய்ப்புக்கு ஒரு முக்கியமான இது. இது வந்து மூலிகை செடிகள். இங்கே இருபத்தி மூணு வெரைட்டி ஆஃப் மூலிகை செடிகள் வச்சுருக்கோம். Irula tribal women's welfare society, Irula பெண்கள் வந்து அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது. காட்டில் இருக்கிற மூலிகை செடிகள் அவங்களோட இணைந்து நாங்கள் இதை பண்ணியிருக்கிறோம். இருபத்தி மூணு வகையறா இருக்குது. இங்கேருந்து சுய உதவி குழுக்களுக்கு இந்தந்த மூலிகை செடிகளை எப்படி வளர்த்தலாம், அதுலேருந்து என்ன பண்ணலாம், அது எந்த மூலிகை செடி எதுக்கு தேவைப்படும்னு உள்ளதை நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம் இந்த போர்டில். அதில் காஸ்மெட்டிக் பண்ணலாம், மெடிசன் பண்ணலாம், ஃபுட்டு பண்ணலாம், ப்ளஸ்ஸு டெரஸ் கார்டன் இதெல்லாம் சாப்ளிங்காக நம்ம விற்கலாம். இது பல விதமான மூலிகை செடிகள் அதனுடைய பேரெல்லாம் எழுதி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு மெமோரியல் கார்டன். இது எனக்கு ரொம்ப முக்கியம். இங்கே வந்து என்னுடைய செல்லப்பிராணி இறந்து போகும்போது நான் அவனை கொண்டு வந்து இங்கே அடக்கம் செய்யும்போது தான் இந்த தோட்டத்தினுடைய ஆரம்பம். செல்ல பிராணிகள் இங்கே அடக்கம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு தோட்டம் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்க இங்கே வந்தாங்கன்னா அவங்க ரொம்ப பிரியப்படுறாங்க. ஒரு குழந்தை இந்த நாயை பற்றியே ஒரு கவிதை எழுதி கொடுத்தாங்க, ரூடி it's all for யூன்னு. அந்த நாய் பேர் ரூடி. ரூடிக்காக நான் இதை தோட்டத்தையே அமைச்சேன் அப்படின்னு அந்த குழந்தைய எழுதி கொடுத்தேன். அந்த அவ்வளோ ஃபீலிங் வருது அந்த குழந்தைங்களுக்கு. என்னுடைய செல்ல பிராணிகள் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு என்ன மரியாதை கொடுப்பேனோ அதுக்கு மேலேயும் ஒரு இடமா அவங்களுக்கு ஒதுக்கி வச்சுருக்கேன். இப்போ மழை நீர்லேயே நாம் வந்து இங்கே ஒரு ஃபிஷ் பாண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபிஷ் பாண்டில் ஃபிஷ்ஷு வளர்க்குறது, ப்ளஸ்ஸு இருளா ட்ரைபல் பாய்ஸுக்கு ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷு ப்ரீடிங் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இந்த இந்த ஃபிஷ் பாண்டில் இது ஒரு எட்டு ஆறு அடி எட்டு அடி இருக்கும். பல விதமான ஃபிஷ் உள்ளே போட்டிருக்கோம். அதெல்லாம் ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ்ஷு. அதனால் இங்கே ஃபிஷரியும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் நெல் வெரைட்டி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு சாவணி உள்ள நெல் வெரைட்டி. இதெல்லாம் இன்றைக்கி பல விதமான மக்காசோளம், சோளம் எல்லாமே இருக்குது. ப்ளஸ்ஸு நாங்கள் மில்லட்ஸை பற்றி இங்கே போர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். மேலே போய் டெக்கு பார்க்கலாம். அங்கேருந்து அங்கே ஒரு லேக் இருக்குது. அந்த இடத்துலேருந்து நாங்கள் பேர்ட் வாட்சிங் பண்ணுறோம். ஒரு மணி நேரத்தில் நாற்பது வெரைட்டி பேர்ட்ஸ் நாங்கள் இங்கே பார்த்தோம். இந்த இடத்துலையே இவ்வளோ இது சென்னையில் பேர்ட்ஸ் மட்டும் நாற்பது வரை ஒரு மணி நேரத்தில் பார்த்தோம். இது வந்து எல்லாமே வெட்டிவேர் ப்ராடக்ட்ஸு.
வெட்டி வேரில் பண்ணக்கூடியது. வெட்டி வேரில் இது ஷாம்பூ, வெட்டி வேரில் சென்ட்டு, வெட்டி வேரில் அகர்பத்தி எல்லாமே வெட்டி வேரில் பண்ணக்கூடியது. அதே மாதிரி இது வந்து ட்ரைபல் பீப்புள் அவங்க மெடிசினல் பிளான்ட்ஸ் அந்த மூலிகை செடிகள்லேருந்து பண்ணக்கூடியது. ஒவ்வொரு த டைப் ஆஃப் இது தாமரை இது ஒவ்வொன்றும் பண்ணியிருக்கேன். இந்த இருளா ட்ரைபல் வெல்ஃபேர் சொசைட்டிலேருந்து போட்டதை நாங்கள் இங்கே கொண்டு போய் வச்சுருக்கோம். இது எங்கள் ப்ராடக்ட்ஸ் எப்பிக்கில் நாங்கள் பண்ணக்கூடிய ஜீவாமிர்தம், இந்த நீமாஸ்திரா அந்த மாதிரி பண்ணுறது. ப்ளஸ்ஸு நாங்கள் இந்த பவுட்ரு பண்ணி எடுத்தோம்ல, அது வந்து விற்கிறதுக்கு இல்லை, இதெல்லாம் சாம்பிளாக காட்டுறதுக்கு தான் இந்த ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம். இன்னும் மேலும் மேலும் இங்கே பண்ண பண்ண இன்னும் ப்ராடக்ட்ஸ் வைக்கலான்னு இருக்கோம். ஒரு அறுபது வெரைட்டி பாரம்பரிய அரிசி சாம்பிள்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். இது பாருங்கள், இது ரவுண்டு நான் சொன்னது. இங்கே நர்சரி, சப்போட்டா, ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாம் என்னென்ன வகைகள் இருக்கோமோ நாங்கள் இங்கே போட்டிருக்கோம். எல்லாமே கவர் பண்ணி ஒரு பத்து இருபது சென்ட்டுக்குள்ளே அவ்வளோ விவசாயமும் நம்ம சொல்லி காட்டுறோம். எங்கள் மீட்டிங் ஹால் மாதிரி வச்சுருக்கோம். இங்கே வந்து நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே ஏசி கிடையாது, ஃபேன் கிடையாது. ஆனால் இது இப்போ இன்றைக்கி அவ்வளோ வெயிலான நாள் இல்லை, மற்ற நாட்களை வந்தால் ரொம்ப கூலிங்காக இருக்கும். அந்த சைடு லேக் இருக்குது, அதனால் அந்த வியூ இருக்கும். இங்கே மீட்டிங்கெல்லாம் நடத்துது, இங்கே வரவங்களுக்கு சொல்லி பேசுகிறது. இங்கே டிவி வச்சுருக்கோம், அதில் நிறைய அந்த ஸ்பேஸில் எப்படி சானிடேஷன் பண்ணுறாங்க அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டு காட்டுறோம். இது பல விதமான அரிசி வகைகள், ஒரு சிக்ஸ்டி வெரைட்டிஸ் தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரிய அரிசி வகைகள். ஒரு ட்ரைபல் ஆர்ட், ஒடிசாவில் ஒரு ட்ரைபல் ஆர்ட் எனக்கு கொடுத்தது பல ஆண்டுகளுக்கு முன்னால். அதை ஜெகநாத் ஜெகநாத் லார்ட், அந்த ஜெகநாத் பூரி ஜெகநாத்தில் அவங்களுடைய படம் அது அது ட்ரைபலில் பண்ணது, அது போட்டிருக்கோம். எல்லா இடத்துலையும் நாங்கள் திண்ணை தான் போட்டிருக்கோம், ஃபர்னிச்சர் போடுறதில்ல. தரையில் உட்காரணும், இல்லைன்னா திண்ணையில் உட்காரணும். கரையானுடைய இம்பார்ட்டன்ஸ் பற்றி அங்கே கொஞ்சம் ஒரு இது சொல்லியிருக்கோம். ஏன்னா சாதாரண மக்களுக்கு கரையான்னா நம்ம அது ஒழிக்கணும், பாம்புனா ஒழிக்கணும், எதை இதெல்லாம் வேண்டாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் நேச்சரில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. எதெல்லாம் மக்கி போகிறதோ அதெல்லாம் மண்ணாக்கி திருப்பி மண்ணு கொண்டு வரது கரையான். கரையான் இருக்குது ரொம்ப கா முக்கியம் நம்மளுக்கு. பழைய காலத்தில் நம்ம கரையான் புத்துகளில் தான் சுவாமியை வச்சுருந்தோம். ஏன்னா அதனுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படி இருக்கும். நம்ம இன்னும் நிறைய முன்னேறணும், நிறைய செய்யணும்னு நினைக்கும் போது மேலும் மேலும் நம்ம இயற்கை கவனத்தில் வைத்து கொண்டு தான் இந்த முன்னேற்றம் அடைய வேண்டும்னு உள்ள கொள்கையை இன்றைக்கி எல்லாரும் புரியுறாங்க. டெவலப்மெண்ட் பேரில் நேச்சரை ஓவராக யூஸ் பண்ணி, அப்யூஸ் பண்ணி, மிஸ்யூஸ் பண்ணி தான் நிறைய பிரச்சனை. இப்போ நீங்கள் நேச்சரை நம்ம டெவலப்மெண்ட்டு அஜெண்டாவில் நேச்சர் எப்படி பாதிக்கப்படும், அந்த நேச்சர் பாதிக்கப்பட்டாலும் திருப்பி நம்மளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும்? பத்து வருஷம், இருபது வருஷம், நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் கூட ஆகலாம், நூறு வருஷத்துக்கு கூட அப்புறம் கூட ஆகலாம். தேவையில்லாதெல்லாம் நம்ம சேர்த்து சேர்த்து வைக்கிறோம். அதனாலேயே நம்ம ஒரு கன்சூமர் இக்கானமி ஆகி அந்த வேஸ்ட்டு டிஸ்போஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறோம். நம்ம ரெஸ்பான்சிபிளாக கன்சியூம் பண்ணி ரெஸ்பான்சிபிளாக ப்ரொடியூஸ் பண்ணி நேச்சருக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து எப்படி ஒரு வாழ்க்கை நடத்தலாம், ஒரு வாழ்வு ஆதாரத்தை நடத்தலாம், எப்படி ஒரு டெவலப்மெண்ட் ஆகிடலாம், எப்படி நான் நல்ல நம்ம சுகாதாரமாக இருக்கலாம். நம்மளும் நேச்சரில் ஒன்று தான், நம்மளுக்கும் அந்த நேச்சரில் போய் இருந்தால் நம்மளுடைய பெஸ்ட் குவாலிட்டிஸ் வெளியில் வரும். நம்ம வந்து நம்ம நல்ல நல்ல ஹெல்த்தியாக இருக்கலாம், நம்ம நல்ல உடல் மட்டும் இல்லை மனமும் நல்லா இருக்கலாம். மைண்ட் அண்ட் பாடி ஹெல்த்து நம்ம நேச்சுரல் சரௌண்டிங்ஸு நேச்சரோடு இணைந்திருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்வு ஆதாரம் எல்லாமே நம்மளுக்கு நல்லா உதவி கொடுக்கும், நல்லாவே பயன் கொடுக்கும், நல்லா நம்மளை காப்பாற்றும். நம்ம இயற்கை காப்பாற்றுற மாதிரி அதுக்கு பல மடங்கு இயற்கை நம்மளை காப்பாற்றும். அந்த கொள்கையை தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.